Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் எங்கே எடுக்கப்பட்ட வீடியோ அப்படின்னா, நம்ம அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி வரக்கூடிய அந்த மெயின் ரோட்ல எடுக்கப்பட்ட வீடியோ. ஒரு மாட்டிறைச்சி எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போகக்கூடிய நபர் அந்த மாட்டிறைச்சியை எந்த லட்சணத்தில் எடுத்துட்டு போறாருன்றது தான் இந்த வீடியோவில் நம்மளால பார்க்க முடியும். இந்த வரக்கூடிய இந்த வழியில ஏகப்பட்ட சிக்னல் இருக்காங்க, ஏகப்பட்ட காவலர்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் அவங்க பார்த்தாங்களா பார்க்கலையான்றதெல்லாம் தெரியல. சரி, இதை பார்த்த உடனே தான் இந்த வீடியோ நம்ம பண்ணணுன்ற ஒரு எண்ணமே எனக்கு வந்தது. சரி, என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, சமீபத்தில் ராஜஸ்தான் டெல்லியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 3250 கிலோ அளவுக்கு இறைச்சி, மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி இதெல்லாம் வந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக செய்திகள் வந்தது. அதே போல உணவு பாதுகாப்புத்துறையும் சில விஷயங்களை வந்து பறிமுதல் செஞ்சாங்க. என்னன்னா, வெளி மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய பாதுகாப்பற்ற முறையில எடுத்துட்டு வரப்பட்ட இந்த ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, கோழி இறைச்சி இதையெல்லாம் வந்து பறிமுதல் செஞ்சாங்க. இந்த செய்தியெல்லாம் இன்ற அளவுக்கு வந்துகிட்டு தான் இருக்கு. சமீபத்தில் அப்பு கடை, பிரியாணி கடை, அது ரொம்ப ஃபேமஸான கடை யூடியூப் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல, அதுவும் மூடப்பட்டது. அதுக்கும் இந்த மாதிரி காரணங்கள் தான் சொல்ல சொன்னாங்க. அதாவது சுகாதாரமா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எஸ்எஸ் ஹைதராபாடியா இருக்கட்டும், இந்த நிறைய கடைகளை வந்து மாதிரி ஆய்வு செய்யப்பட்டு அந்த கடைகள் எல்லாம் மூடப்பட்டது சமீப காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் இந்த பிரச்சனை, இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது பிரியாணி சாப்பிடக்கூடியவருக்கு வந்து வாந்தி பேதி ஏற்பட்டுடுச்சு, ஷவர்மா சாப்பிட்ட ஒரு சின்ன குழந்தை வந்து இறந்துடுச்சுன்ற மாதிரி செய்தியெல்லாம் பார்க்க முடிந்தது. சாதாரணமாக சைவம் சாப்பிடக்கூடியவங்களை விட நம்மள மாதிரி அசைவம் சாப்பிடக்கூடியவர்களுக்கு ஆபத்து நிறையவே இருக்குங்கிற அளவுக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. 2022 எடுக்கப்பட்ட புள்ளி விவரத்துல 52 பேர் ஷவர்மா சாப்பிட்டு மட்டுமே உடல் உபாதைகளால் பாதிக்கப்பட்டதாகவும், அதுல ஒருத்தர் இறந்து போனதாகவும், 14 வயது பள்ளி மாணவி இறந்து போனதாகவும் எல்லாம் செய்திகள் வந்தது. சரி, இதை பற்றி என்ன சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்ற விஷயங்கள் எல்லாம் செய்திகள் நம்ம தொகுத்து பார்க்கும் பொழுது இந்த செய்தியை வந்து யார்கிட்ட இருந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா, சென்னையினுடைய கால்நடை மருத்துவ கல்லூரியில் இருக்கக்கூடிய இறைச்சி அறிவியல் துறை தலைவர், இவர் பேர் வந்து நரேந்திர பாபு. இவர் தான் வந்து சில விஷயங்களை சொல்றாரு. இப்படி பண்ணீங்கன்னா சேஃபா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு அப்படின்னா, நம்முடைய உணவு பழக்க முறை, இறைச்சி மையப்படுத்திய உணவு பழக்க முறை, அது மாட்டு இறைச்சியா இருக்கலாம், ஆட்டு இறைச்சியா இருக்கலாம், கோழி இறைச்சியா இருக்கலாம், இன்ன பிற இறைச்சிகளா இருக்கலாம், இது எல்லாம் எப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது வெளிநாட்டுல குறிப்பாக உறைநிலை இறைச்சியை பயன்படுத்துறாங்க. அந்த உறைநிலை அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதை நம்ம ஃப்ரீசர்ல வச்சு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம வீட்டில் பயன்படுத்துற மாதிரி இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கும். ஆனால் நம்ம யூஸ் பண்றது எப்படின்னா, சாதாரணமாக வந்து ஒரு 2 மணி நேரம் ஃப்ரீசர் பாக்ஸில் வைக்கிறது, 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, அதுக்கு எடுத்து நம்ம சமைக்கிறது, அல்லது வெட்டப்பட்ட இறைச்சியை ஒரு 2-3 மணி நேரத்துக்குள்ளேயே அடுத்து சமைக்கிறதுன்ற மாதிரி தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதனால நிறைய சிக்கல்கள் இருக்குன்ற மாதிரியும் அவர் குறிப்பிடுறாரு. குறிப்பாக இறைச்சியில இயல்பாகவே 6.5% அமிலத்தன்மை இருக்கும். ஆனா அது வந்து நீங்க ஒரு இறைச்சி வெட்டப்பட்ட பிறகு அது -18 டிகிரி செல்சியஸுக்கு கீழே நீங்க வச்சிருந்தாலோ, அல்லது 24 மணி நேரத்துக்கும் அதிகமாக ஃப்ரீசர்ல நீங்க வச்சிருந்தாலோ அந்த அமிலத்தன்மை இல்லாம போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. அப்போ 18 டிகிரி செல்சியஸுக்கு கீழேயும் ஒரு 24 ஹவர்ஸ் மேலேயே நீங்கள் வந்து ஒரு அந்த ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சு எடுத்து நீங்கள் சாப்பிடும்போது அந்த ஆசிட் ஃபார்மில் அது இருக்காது உள்ள, அதனால பெரிய அளவுக்கு நம்ம பாதிப்பு வராதுன்னு சொல்றாரு. அதே போல் 0.5 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நீங்கள் ஒரு நாள் முழுக்க நீங்கள் வச்சிருந்து அதை பயன்படுத்தலாம். ஒரு நாளுக்கு மேலே நீங்கள் அதை பயன்படுத்த முடியாது, அந்த இறைச்சி கெட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே போல் -18 டிகிரி செல்சியஸ் கிட்ட நீங்கள் அந்த இறைச்சியை நீங்கள் வச்சிருக்கீங்க, ஃப்ரீசர் பாக்ஸில் வச்சிருக்கீங்க அப்படின்னா 5 நாள் வரைக்கும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணலாம். அதை எடுத்து நீங்கள் சமைக்கலாம், அதை பயன்படுத்திக்கலாம். 5 நாளுக்கு மேலே அது தாண்டக்கூடாது, அது பாக்டீரியா ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரியும் சொல்லப்படுகிறது. அதே போல் வெட்டப்பட்டு சில மணி நேரத்தில் நீங்கள் எடுத்து சமைக்கிறதன் மூலமாக அதில் அந்த அமிலத்தன்மை அப்படியே வந்து இருக்கும். ஸோ நீங்கள் அதை வந்து சரியான முறையில் அதை பதப்படுத்தி சரியான முறையில் அதை வந்து பயன்படுத்தணுன்ற மாதிரி ஒரு அறிவுறுத்தல் கொடுக்குறாரு. 6% அமிலத்தன்மை இருந்தால் அது உடலுக்கு எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அந்த 6 அப்படிங்கிற அளவை தாண்டி போகும்போது தான் மனித உடலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். குறிப்பாக பல மணி நேரம் வெயிலில் வச்சு நம்ம இயல்பாகவே கறிக்கடையில் பார்க்கும்பொழுது அந்த தொங்க விட்டுற கறியெல்லாம் பார்க்கும்போது தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு பண்ணுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில சனிக்கிழமையில பண்ணும்பொழுது ரொட்டேஷன் போய்கிட்டே இருக்கும். ஆடு மாடு கோழி இதெல்லாமே ரொட்டேஷன் போயிட்டு இருக்கும். ஆனால் இன்ன பிற நாட்கள்லையும் குறிப்பாக புரட்டாசி மாதத்துல ரொம்ப சிரமத்துக்கு உள்ளாக, அந்த இறைச்சி வியாபாரிகளும் சிரமத்துக்கு உள்ளாவாங்கன்றது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட டைம்ல எப்படி இருக்கும்னா தண்ணியை தெளித்து அதை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி காட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இறைச்சிகளில் அமிலத்தன்மையும் பாக்டீரியா ஃபார்ம் ஆகக்கூடிய சூழலும் அதிகமாக இருக்கின்ற மாதிரியும் குறிப்பிடப்படுகிறது. அதே போல இதனால செரிமான பிரச்சனை ஏற்படலாம், வயிற்று பிரச்சனை ஏற்படலாம், வாந்தி பேதி இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏற்படலான்ற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. அதே போல 4 மணி நேரத்துக்கு மேல ஒரு இறைச்சி நீங்க வந்து வெயில இருந்தாலோ அதுல வந்து கண்டிப்பா பாக்டீரியா ஃபார்ம் ஆகும், அதுல இருக்கிற நுண்ணுயிர்கள் உருவாகுன்ற மாதிரியும் அடிச்சு சொல்றாரு நரேந்திர பாபு. பொதுவாகவே நம்ம கடையில போய் வாங்கும் பொழுது ஒரு ஆட்டை நம்ம முழுசா வாங்க போறது இல்லை. என்ன ஒரு கிலோ 2 கிலோ கேட்கறோம்னா காலில் இருந்தோ லெக் பீஸ்ல இருந்தோ தொடை பீஸ்ல இருந்தோ ஏதாவது கழிச்சு கட்டி நம்ம கொடுப்பாங்க. ஒரு கிலோ 2 கிலோன்னு கேட்கும்போது கொடுப்பாங்க. அப்போ வெட்டும் சின்ன சின்னதாக வெட்டும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா வெளியே இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் உள்ள ஃபார்ம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இது நம்ம இந்தியாவில் எப்படிப்பட்ட நிலைமை இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது தொங்க விட்டு உரிக்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு சிக்கல்கள் வராது. ஆனால் இதை நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணுன்ற மாதிரியும் சொல்றாரு. அப்படி நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீங்க வந்து எடுக்கிறதுனால, கறியை எடுக்கிறதுனால என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் ரொம்ப மோசமான விளைவை நமக்கு ஏற்படுத்தும். குறிப்பாக ஈஸ்ட் அண்ட் மோல்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாக்டீரியாவாக இருக்கட்டும், செலோகாக்கஸ் ஏரியஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நுண்ணுயிரியா இருக்கட்டும், அதே போல கேலோபாக்டர் அப்படிங்கிற நுண்ணுயிரியா இருக்கட்டும், சாலோமெலா அப்படிங்கிற மாதிரி ஈகோலி, இப்படி ஏகப்பட்ட நமக்கு வாயில வராத வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. அவ்வளோ நுண்ணுயிரிகள் இதுல உருவாகும். இது மிகப்பெரிய அளவுல மனித உடலுக்கு மிகப்பெரிய உபாதை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்க வந்து பெரிய பெரிய கடைகளில் நீங்க போய் சாப்பிடும்போது சிலருக்கு வயிற்று வலி, சிலருக்கு வாந்தி, சிலருக்கு பேதி ஏற்படுகிற காரணம் என்னன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய அரிசியிலையோ இல்லை மசாலாக்களையோ பெரிய அளவு தாக்கம் இருக்காது. இந்த மாதிரியான இறைச்சி சப்ஜெக்ட்டுக்கு வரும்பொழுது தான் அது கெட்டு போயிருக்கலாம், அல்லது காலதாமதமாக பயன்படுத்தப்பட்ட இறைச்சியா இருக்கலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கும். அந்த காரணங்களை தான் இந்த இடத்துல கொண்டு வர்றாரு. சரி, இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இல்லை கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இந்த இறைச்சி வியாபாரிகளுக்கு சில அறிவுறுத்தலை சொல்றாங்க. கறியை நீங்க வந்து செய்ய போறீங்க, ஒரு ஆடையோ மாடையோ நீங்க உரிச்சு நீங்க கறியா கொண்டு வர போறீங்க அப்படின்னா அந்த இடத்துல எல்லா கடைகளிலும் குளிரூட்டக்கூடிய அந்த சாதனம் இருக்கணும், அதாவது ஃப்ரீசர் பாக்ஸ் இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் செய்யாதீங்க, அது மிகப்பெரிய அளவில் பிரச்சனையை உண்டாக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அதே போல ஒரு ஏசி ரூம் மாதிரி இருக்குங்கிற பட்சத்தில் அங்கே வந்து கறி, அதாவது இறைச்சி மேலே இருக்கக்கூடிய நீர் சத்து வந்து குறையாது, அந்த நீர் வந்து தக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகும் அப்படின்னா கறியினுடைய எடையும் குறையாது, வியாபாரிகளும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்ம பார்க்கக்கூடிய கடைகள் எல்லாமே திறந்தவெளி கடைகளாக தான் இருக்கும். அவங்களால எப்படி இது வந்து அஃபோர்டபுளாக பண்ண முடியுன்றதெல்லாம் தெரியல. பட் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உங்கள் கறியும் பாதுகாக்கப்படும், நல்ல முறையில் நீங்கள் மக்களுக்கும் அதை கொடுக்கலான்ற மாதிரியும் சொல்கிறாங்க. குறிப்பாக கறி வாங்கக்கூடிய மக்கள் என்ன செய்யணுன்ற மாதிரி விஷயங்களை அவங்க கேட்கும் பொழுது அதுக்கு அவங்க பதில் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு கறியை வாங்க போறீங்க, அது ஆடு மாடு கோழி எதுவாக இருந்தாலும் அந்த கறியை நீங்கள் கொஞ்சம் நசுக்கி பார்த்தீங்கன்னா அதில் தண்ணி வடியுது அப்படின்னா அந்த கறியை நீங்கள் வாங்காதீங்க. ஏன்னா 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு மேலே அந்த கறி வந்து அப்படியே இருக்குங்கிற பட்சத்தில் தான் உள்ளேருந்து நீர் வெளியே வர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட கறியை நீங்கள் வாங்காதீங்க. அதுபோல் கோழியுடைய மேல் புறத்தில் இந்த பச்சை கலரில் இருந்துச்சுனாலும் நீங்கள் அந்த கறியை நீங்கள் வாங்காதீங்க, அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது நீங்கள் வாங்குங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி மேலே பழுப்பு நிற கலரில் ஏதாவது இருக்குது, ரொம்ப டார்க் பிளட்டாக ஏதாவது இருந்துச்சுனாலும் அடிப்பட்ட மாதிரி இருந்தாலும் அதை நீங்கள் வாங்காதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே போல் வழுவழுப்பு தன்மையும் அந்த கறியில் இருக்கக்கூடாது. தொட்டு பார்க்கும்போது ஒரு நல்ல தடிமனாக இருக்கணும். அது மாதிரி ரொம்ப குழ குழன்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தவிர்த்துக்குங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. அதே போல் கறி நீங்கள் வாங்குறதா இருந்தால் அது சிவப்பு நிறத்தில் இருக்கணும். ஏன்னா ஒரு ஆடு அறுக்கிறாங்க ஒரு மாடு அறுக்கிறாங்கன்ற பட்சத்தில் அந்த கறியை நம்ம தொங்க விடும் பொழுது அது நார்மலாக பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அது சிவப்பு நிறம். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணியை ஊற்றி ஊற்றி வந்து அது ரொம்ப வத்தி போன ஆடாக இருந்தாலும் அந்த தொங்க விடப்பட்ட கறியாக இருந்தால் கூட அது தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி ஊற்றுற டைமில் மட்டும் அது கொஞ்சம் நல்லா நல்ல ஃப்ரெஷ்ஷான கறி மாதிரியே தெரியும். அப்படிப்பட்ட விஷயங்களாக நீங்கள் பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறாங்க. மீன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அது நீங்கள் கண்ணை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி கிளார் வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் அந்த மாதிரி மீன். அதே போல் செவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மீனை நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு இல்லாமல் ரொம்ப நார்மலாக இருக்கக்கூடிய மீனை நீங்கள் பயன்படுத்துங்க. இல்லைன்னா உங்களுக்கு இதன் மூலமாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருன்ற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. அதே போல் வந்து இறால் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அதோட தலைப்பகுதியை முழுமையாக நீக்கிடுங்க. ஏன்னா பொதுவாக இப்போ சென்னையில் செய்யப்படக்கூடிய பல மீன் உணவகங்களாக இருக்கட்டும், இறால் உணவகங்களாக இருக்கட்டும், இதில் சரியான முறையில் சுத்தம் செய்யப்படலைன்னு சொல்லி சாப்பிடக்கூடிய பலரே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறத நம்மளே பார்க்க முடிகிறது. இப்படியான விஷயங்களை செஞ்சீங்கன்னா தான் உங்களால் ஓரளவுக்கு சுகாதாரமான உணவை சாப்பிட்டு உங்களால் பாதுகாப்பாக இருக்க முடியுன்ற மாதிரியும் குறிப்பிடுறாங்க. இதில் நமக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நம்ம தான் கறியை வாங்கி சமைக்க போகிறோம், அது 70-80 டிகிரி செல்சியஸில் கொதிக்க போகுது, இதில் என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம சந்தேகம் வரலாம், கேள்வி வரலாம். பட் அந்த கேள்விக்கு என்ன அவங்க பதில் சொல்கிறாங்க அப்படின்னா, நுண்ணுயிரிகள் அந்த பாதிக்கப்பட்ட அந்த உணவை நீங்கள் சமைச்சா கூட ஒரு 70-72 டிகிரியில் நீங்கள் வச்சு சமைச்சா கூட நுண்ணுயிர்கள் இறந்து போகலாம். ஆனால் அதன் மூலமாக வரக்கூடிய தாக்கம்ங்கிறது உங்களுக்கு உடம்புல இருந்துகிட்டு தான் இருக்கும். இந்த தாக்கத்தின் மூலமாக தான் வாந்தி, பேதி, அதே போல வந்து குடல் பாதிப்பு, குடல் வயிற்று எரிச்சல், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் உண்டாகுன்ற மாதிரியும் சொல்றாங்க. இது குறித்து நம்ம கேட்கும் பொழுது என்ன காரணத்துக்காக இதெல்லாம் வருது நம்ம கேட்கும் பொழுது, சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறையினுடைய நியமன அலுவலராக இருக்கக்கூடிய சதீஷ்குமார் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தார். என்ன சொன்னார் அப்படின்னா, கம்மியான காசுக்கு வட மாநிலத்திலிருந்து கிடைக்குது, கிலோ 500 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுங்கிற காரணத்துக்காக போலி முகவரிகளை பயன்படுத்தி இந்த மாதிரி வந்து இறக்குறாங்க, இந்த மாதிரி சரக்குகளை இறக்குறாங்க. கறி, மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கோழி இறைச்சி எல்லாத்தையுமே இறக்குறாங்க. அது இறக்குறதன் மூலமாக மிகப்பெரிய அளவில் எங்கள் பிரச்சனையை வந்து மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இதை நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருக்கோன்ற மாதிரியும் சொல்றாங்க. அதே போல விதிமீறி இறக்குறதுனால எது நல்ல கறி, எது நல்ல அதாவது சரியில்லாத கறி, எது வந்து அழுகி போனதுன்றது எங்களால் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஏன்னா இந்த இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா நம்ம போய் பார்க்கறதுக்குள்ளேயே அது கை மாறிடுது, எது யார்கிட்ட போகுதுன்னே தெரியலன்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆக இதை தடுக்கக்கூடிய நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளி மாநிலத்திலிருந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ணணும்னா மேல் சொன்ன அந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணுங்கன்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுல குறிப்பாக நீங்க ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்க, நான் ஏற்றுமதி செய்ய எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க, அல்லது இம்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா சில விதிமுறைகளை வந்து சொல்லியிருக்கிறாங்க. வெளி மாநிலங்களிலிருந்து அல்லது வெளிநாடுகளுக்கு நீங்க வந்து இறைச்சியை ஏற்றுமதி செய்யக்கூடிய நிறுவனமா இருந்தா மத்திய உணவு பாதுகாப்புத்துறையினுடைய ஒப்புதல் நீங்க வாங்கியிருக்கணும். அப்படி வாங்காத பட்சத்துல அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது, அது வந்து முறைகேடாக நீங்க அனுப்பப்படுறதா தான் கருதப்படுன்ற மாதிரியும் சொல்றாங்க. அதே போல நீங்க இறைச்சியை நீங்க வெட்ட போறீங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி கால்நடை மருத்துவர்கள்கிட்ட சரியான அந்த பரிசோதனை சீட்டும் நீங்க வாங்கணுன்ற மாதிரி சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியல. ஏன்னா ஊர்ப்புறங்கள்ல இந்த மாதிரி ஒவ்வொரு டாக்டர்ஸ், வெட்டினரி டாக்டர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் பண்றாங்களான்னு நமக்கு தெரியல. இது எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுன்றது நமக்கு புரியல. உறைநிலை அல்லது குளிர்நிலை அந்த பதத்தை எந்த அளவுக்கு நம்ம வச்சிருக்கோம் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி இது எப்போ பேக் பண்ணுது, இது எவ்வளோ நாள் வந்து எக்ஸ்பைரி ஆகுன்ற விஷயத்தையும் நீங்கள் தெளிவாக குறிப்பிடணும். அப்படி குறிப்பிட்டாதான் எக்ஸ்போர்ட் பண்ணணுன்ற மாதிரியும் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அதே போல் இறைச்சியினுடைய உறைநிலை எந்த அளவுக்கு இருக்கோ அதே அந்த அளவுக்கு வாகனத்தில் கொண்டு போகக்கூடிய அந்த வாகனத்திலையும் அதே அளவுக்கு அந்த ஃபியூசருடைய அந்த டிகிரி செல்சியஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இதுக்கு கொஞ்சம் மாற்றமாக இருந்தாலும் கறி அழுகி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியும் அவங்க குறிப்பிடுறாங்க. இதுல குறிப்பா என்னன்னா வட மாநிலங்கள்ல இருந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா தெர்மோகோல் பாக்ஸ்ல நம்ம பார்த்துருப்போம். மீன் சந்தைக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா பெரிய பெரிய பாக்ஸ், வெள்ளை கலர் பாக்ஸ்ல ஐஸ் வச்சு அதுல மீன்லாம் வச்சு எடுத்துட்டு வரதை பார்த்துருப்பீங்க. அது பக்கத்துல இருக்கிறதுனால நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஏன்னா சென்னையில காசிமேடு இந்த மாதிரி லோக்கல் ஏரியால பிடிக்கிறதுனால நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா கறி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு நம்ம வரும்போது அது வந்து வெளி மாநிலங்களிலிருந்து வரதுனால அதே மாதிரி தெர்மோகோல் பாக்ஸ்ல ஐஸ் கட்டியில போட்டு அதில் எடுத்துட்டு வராங்க. அப்படி எடுத்துட்டு வர்றது ஏற்புடையதே கிடையாது. ஏன்னா அது 3-4 மணி நேரத்தில் அந்த ஐஸ் வந்து கரைஞ்சிரும். கரைஞ்சிருச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் அழுகி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு உங்களுக்கு நீங்கள் பிரச்சனையை உண்டாக்கிக்காதீங்கன்ற மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுக்குறாங்க. இதில் இறுதியாக நமக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு பண்ணுறாங்க, பல இடங்கள் ஆய்வு பண்ணுறாங்க. சமீபத்தில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த அப்பு பிரியாணி கடையாக இருக்கட்டும், SS ஹைதராபாடியாக இருக்கட்டும், பல கடைகளில் ஆய்வு பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆய்வு பண்ணக்கூடிய இத்தனை அதிகாரிகளும் ஏன் பவன்களுக்கும், பல பவன்கள் இருக்காங்க, இந்த பவன்களுக்கும் அதே போல சைவ ஹோட்டல்களுக்கும் ஏன் ஆய்வு பண்றதில்லை அப்படிங்கிற கேள்வியோடவே நான் இந்த வீடியோ வந்து நான் நிறைவு செய்கிறேன். ஏன்னா இந்த கேள்வி சமூக வலைதளங்கள்ல பலரும் வைக்கிறாங்க. இதற்கு என்ன பதில் உணவு பாதுகாப்புத்துறை கொடுக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படி பல விதிகள் நமக்கு முன்னாடி இருக்கு. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை இந்த வீடியோ வாயில் மூலமாக உங்களையும் நான் ஏற்க சொல்றேன், நானும் ஏற்றுக்கிறேன். நன்றி.